மேடம். ஆ என்னம்மா சைட்டெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களா என்ன?
மேடம் அது வந்து
என்னம்மா இடங்கள்லாம் பிடிச்சிருக்கா என்ன?
அந்த சார் இந்த பொண்ணை சேர்த்துக்க மாட்டாராம்.
ஏன் எதுக்கு?
அவர் பொண்ணெல்லாம் வேலைக்கு வச்சுவிட மாட்டாராம், பையன் தான் வேணுமா ஸ்ட்ரிக்டா சொல்லி விட்டுட்டார் மேடம். இல்லைன்னா நானே பாத்துக்கிட்டேன்னு கோவப்படுதாரு. அவர் பொண்ணெல்லாம் வேலைக்கு சேர்த்துக்கிட மாட்டாராம்.
சரியான நாட்டுப்புறத்தான். பரவாயில்ல, இப்படி இருப்பாங்களா? சரி, ஆனா ப்ளீஸ் மேடம், நான் மேற்கொண்டு ஸ்டடியை தொடங்கணும். அதுக்கு எனக்கு பணம் தேவைப்படுது. வேற ஏதாவது வேலை இருந்தாலும் கொடுங்களேன் ப்ளீஸ் மேடம். இங்கன்னா நீங்க இருக்கீங்க, எல்லா இடத்துலயும் என்னால வேலை கேட்க முடியல. இவ வேற இப்படி சொல்றாளே. ம் ரகு, நம்ம கம்பெனில வேலை ஏதாவது சின்ன வேலை ஏதாவது இருக்குது?
முரளி சார் ஒரு அசிஸ்டன்ட் தேவைன்னு சொல்லியிருந்தாரு.
முரளிக்கிட்டியா? நோ நோ நோ, முரளிக்கிட்டலாம் வேண்டாம்
இல்ல அவர் தான் அசிஸ்டன்ட் வேணும்னு கேட்டிருந்தாரு.
மேடம். பரவாயில்ல மேடம், நான் யாருக்கு வேணாலும் அசிஸ்டண்டா வேலை பார்க்கறேன். Please madam. இல்லம்மா, அவர் கொஞ்சம் சின்ன சின்ன விழுவாரு. உண்மை சொல்ல கேட்ட நாய் மாதிரி நிப்பாரு.
அவர்கிட்ட மட்டும் தான் இப்ப ஜாப் இருக்குது.
பரவாயில்ல மேடம், நான் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கிடுதேன். Please madam. இல்ல இல்ல, அது சரிப்பட்டு வராது. நீ வேற படிக்கிற பொண்ணு. இல்ல வேற யார்ட்டாவது இருக்குதா?
இப்போதைக்கு முரளி சார் மட்டும் தான் இருக்காரு.
என்னம்மா உனக்கு ஓகேவா என்ன? கோவக்காரர் தான், அட்ஜஸ்ட் பண்ணிடுவேன் என்ன? நான் பாத்துக்கிறேன் மேடம். சரி போய் முரளி சார் வர சொல்லு.
Okay madam.
இங்க பாரு, ரொம்ப கோவக்காரு, சிட்டு சின்ன விழுவாரு. நீ நினைச்ச நேரம் கிளம்ப முடியாது. அவர் எப்போ உன்னை வீட்டுக்கு விடுறாரோ அப்பதான் நீ போக முடியும். என்ன சரியா என்ன? Okay madam. இங்க பாரு, ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சுக்க. அப்புறம் அவர்கிட்ட வேலை செஞ்ச அவர் விடவும் மாட்டாரு. அதையும் பாத்துக்க. எனக்கெல்லாம் விருப்பம் இல்ல, நீ படிக்கணுங்கிறனாலதான் என்னால ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறேன். நீ பாத்துக்க. ஓகே மேடம், நான் பாத்துக்கிட்டேன் மேடம். நீங்க எவ்வளவு முயற்சி பண்ணீங்க, அதே போதும் மேடம்.
என்ன கூப்பிட்டு இருந்தீங்களா எதுக்கு?
இவன் எனக்கே மரியாதை கொடுக்க மாட்டான். இந்த பொண்ணு எப்படி என்கிட்ட வேலை பார்க்க போறா? இல்ல மௌலி சார், நீங்க அசிஸ்டன்ட் வேணும்னு கேட்டிருந்தீங்கல்ல?
அதான் உடனே கொடுத்துட்டீங்களே.
சப்பா, அதான் சார் உங்களுக்கு அசிஸ்டன்ட் அந்த பொண்ணை சேர்த்துக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கேன். உங்க அபிப்பிராயத்தை சொல்லிட்டு போங்க.
அதான் முடிவு பண்ணிட்டீங்கல்ல, அனுப்பி விடுங்க.
ரொம்ப தான் சலிச்சுக்கிட்டாரு. சரி, அந்த பொண்ணு தான் எந்த சைட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த பொண்ணு கரெக்டா அந்த டயத்துக்கு அங்க வந்துருவா.
அண்ணா நகர்ல தான்.
ஏமா அண்ணா நகர் போயிருவே அப்படி? அப்ப போயிடுறேன் மேடம். இங்க இருந்து அண்ணா நகருக்கு போக்கு எவ்வளவு ஆகும்?
விளங்கும் மேடம், இதெல்லாம் சரிப்பட்டு வராது.
சார் அது படிக்கிற பொண்ணு ஸ்டூடெண்ட், இப்பதான் வேலை பார்த்துட்டே படிக்கலாம்னு முடிவு பண்ணி வந்திருக்கா. ஏமா ரெண்டு மூணு ரூபா ஆகுமா பஸ்ல போனா? மூணு ரூபாயா இருக்குது. ஓகே மேடம், நான் இப்பவுமே கிளம்புறேன்.
அந்த அண்ணா நகர் மேம்பாலம் இருக்கும், ஃப்ரிட்ஜு கீழே தான் இன்னைக்கு வேலை இருந்துட்டு இருக்கு.
ஓகே சார், இந்த பொண்ணு தான் வரா, பாத்துக்கிடுங்க.
இந்த பொண்ணு எங்க வேலை பார்க்க போகுது?
ஏன் சார்?
பார்க்க பளபளப்பா இருக்குது. இதை பார்த்தா வேலை பார்க்குற மாதிரியா இருக்குது. இருக்கணும், வேலை பார்க்காம போயிடலாம். இனி வேலை பார்த்தமாதான் விளங்கிடும். சரி, எனக்கு முன்னாடி வந்து சேரணும். என்ன பத்து நிமிஷத்துல உங்க சைட்டுக்கு வந்துடணும்.
Okay sir. Sir
சொல்லுங்க மேடம்.
இப்போ நீங்க எப்படி கார்ல இருந்து வந்திருப்பீங்க? அப்படி நீங்க சைட்டை காட்டிட்டீங்கன்னா நாளையில இருந்து இந்த பொண்ணு அங்க வந்துருவா.
ஷோ, இவங்க வேற.
போமா சார் கூட கார்ல போ, நாளையில இருந்து பஸ் பிடிச்சு போயிட்டா. ரொம்ப thanks madam.
சரி சரி வா.
எப்படிதான் வேலை பார்க்க போறியோ.
இதுக்கு முன்னாடி எங்க வேலை பார்த்த?
இதுக்கு முன்னாடி வேலை பார்க்கல சார், இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன்.
ஓ, அப்ப என்கிட்ட தான் உங்களுக்கு ட்ரைனிங். நான் ட்ரைனிங் கொடுத்துருந்தேன். அப்படியே பக்கத்து கன்ஸ்ட்ரக்ஷன்ல இன்னொரு ஒர்க் நடக்குது, அங்க போய் வேலைக்கு சேர்ந்துருங்க.
சார்.
ஆமா, இழிச்சவாய் நான் தானே ட்ரைனிங் கொடுத்துருவேன். அப்படியே அதிக சம்பளத்துக்கு ஆசைப்பட்டு பக்கத்து கன்ஸ்ட்ரக்ஷன்ல போய் வேலைக்கு சேர்ந்துக்கிடுவீங்க. இதானே நடக்குது.
இல்ல சார், நான் போக மாட்டேன்.
எல்லாரும் சொல்றதா.
இல்ல சார், நான் அப்படி போக மாட்டேன்.
முத வேலையை படிக்கன்னு பாப்போம். அம்மா, எந்த ஊர் உனக்கு?
அதே ஊரே.
இப்படிதான் பத்து நாளைக்கு முன்னாடி ஒருத்த வந்து கன்ஸ்ட்ரக்ஷன்ல சேர்ந்திருக்கான். பெரிய இன்ஜினியரா. உடம்பு முழுக்க திமிரு. அவனுக்குத்தான் எல்லாம் தெரியற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான். போறானுங்க எனக்கு ஊர்ல இருந்தே. போற போக்க பார்த்தா அவன் எனக்கு மேல டாப்ல போயிருவான்னு நினைக்கிறேன். அந்த பத்தே நாள்ல பத்து கான்ட்ராக்ட் எடுத்து வச்சிருக்கான். ஊர்ல இருந்து வர்ற எல்லாத்துக்குமே திறமைசாலியா இருக்கீங்களே, அது எப்படி?
சார், நான் பெங்களூர் தான் சார்.
அப்படியா? ஊரோ நினைச்சேன், ஆனா உன்னை பார்த்தா ஊர் உள்ள பிள்ளை மாதிரிலாம் தெரியல.
பெங்களூர் தான் சார்.
ஒரு ஊர்க்கட்டம் வந்து சேர்ந்திருக்கான். சே, அவனை முத என்ன படிக்க போற?
பாலிடெக்னிக் படிக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
ஓ, உங்க அம்மா அப்பா எல்லாம் கூட பிறந்தவங்க எல்லாம்?
ம் ரெண்டு அக்கா ரெண்டு தங்கச்சி.
அப்ப அஞ்சு பொம்பளை பிள்ளையா உங்க வீட்டுல?
ஆமா சார்.
அதான் வேலைக்கு வந்திருக்கியா? சரி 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 சரி. நான் இன்னைக்கு கூட்டு போறதான் கன்ஸ்ட்ரக்ஷனு. நாளையில இருந்து பஸ் பிடிச்சு வந்துடணும்.
Okay sir.
இங்க பார், அந்த ஊர் கட்டாங்க தான் நிப்பான். அவங்கிட்ட எல்லாம் ரொம்ப பேச்சு வச்சு வச்சுக்க வேண்டாம், சரியா? நீ எனக்கு தான் அசிஸ்டன்ட், அவனுக்கு இல்ல. அவன் எந்த வேலை சொன்னாலும் செய்யக்கூடாது. இப்பவே நான் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டேன், நீ எனக்கு தான் அசிஸ்டன்ட், அவனுக்கு இல்ல. ஆனா நிச்சயமா வேலை வாங்குவான். அதை செய் இதை செய்யு. அதை பாட்ட நீலாம் ஒண்ணும் செய்ய வேண்டாம், சும்மா நின்று.
Okay sir.
அவனை போத்தாலே கடுப்பா இருக்குது. சின்ன தரம் மண்ணு தரம் நிக்கிட்டு.
என்ன சார்?
ஆ, ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல. அன்னக்கிளி மேடம்.
இந்த டாக்குமெண்ட்ல ஒண்ணு கூட மிஸ் ஆகக்கூடாது. அப்படியே கோட்டை கொண்டுட்டு வாங்க. இன்னைக்கு நானும் அவங்களான்னு பார்க்கலாம்.
Okay madam. Das madam.
நீ ஒரு கேஸ் வேணும்னு கேட்டிருந்தல, முக்கியமான ஒரு கேஸ், அரசியல் கேஸ்.
மேடம்
இந்த கேஸை நீ எடுக்கிற. பார், உனக்கு பின்னாடி பக்க பலமா நான் இருக்கேன். தைரியம் அந்த கேஸை எடுத்து இதுக்கான ஆதாரத்தை நீ புரட்டு. நிச்சயமா இந்த கேஸை நீ ஜெயிப்ப. அதுக்கு பின்னாடி நான் இருப்பேன். Okay?
thank you madam.
உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. இந்தா இந்த கேஸ் ஃபைல் கட்ட எடுத்துக்க.
மேடம் எடுத்துக்க தாஸ். Okay madam.
இனிமேல் நீயும் முழு நேர வக்கீல் தான், அதை மறந்துடாத. உன் வீரத்தையும் துணிச்சலையும் பார்த்தேன். உன் மேல எனக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. இந்த கேஸை நீ முடிப்பேன்னு நான் நம்புறேன். இந்த அன்னக்கிளி சும்மா எதையும் நம்ப மாட்டா, நம்புறேன். இந்த கேஸை முடிச்சு கொடு.
கண்டிப்பா முடிச்சு கொடுக்குறேன் மேடம். நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன்.
வக்கீலுக்கு ஏற்ற தோரணதான். ம், எடுத்துக்க.
என் மேல நம்பிக்கை வச்சதுக்கு ரொம்ப thanks madam.
Thanks எல்லாம் வேண்டாம், இந்த கேஸை நீ முடிச்சு கொடுக்க, அவ்வளவுதான்.
Okay madam.
ஏதாவது மிரட்டல் வந்துச்சுன்னா என்கிட்ட சொல்லு, நான் பாத்துக்கிறேன்.
அது நானே பாத்துக்கிறேன் மேடம். எல்லாத்துக்கும் துணிஞ்சு தானே வந்திருக்க, பாத்துக்கலாம்.
சபா, சரியான ஆளுதான். அன்னைக்கு ஏத்த வைக்கிறதா இந்த எடுத்துக்க. இந்த கேஸு இல்ல, இதை நாம தான் பார்க்கணும்.
மேடம், மேடம்.
யாரே?
நேத்தே வந்தேன், நீங்க இல்ல. அதான் இன்னைக்கு காலையிலே வந்துட்டேன்.
யாருப்பா?
நேத்து நான் வந்தேன், நீங்க இல்ல. அதான் என் ஃப்ரெண்டு சொன்னா காலையிலே போ, அவளை பார்க்கலான்னு சொன்னா. அதான் உங்களை பார்க்க வந்தேன்.
என்ன சொல்ற, எனக்கு புரியல.
அதான் உங்களுக்கு அசிஸ்டண்டா ஒரு ஆளு வேணும்னு சொல்லியிருந்தியல்ல, அதான் நான் வந்திருக்கேன்.
உன் பேர் என்ன பேரு?
ராணி.
பேருக்கு ஏத்த மாதிரி ராணி மாதிரி தான் இருக்க. ஆள் அழகு போல. என்ன படிச்சிருக்க?
இனிமேதான் நான் படிக்க போறேன். பிளஸ் டூ வரைக்கும் முடிச்சிருக்கேன். இதுதான் நான் காலேஜுக்கு போக போறேன். அதான் காலேஜுக்கு போறதுக்கு துட்டு இல்ல. அதான் என் ஃப்ரெண்டு சொன்னா பார்ட் டைமா எங்கேயாவது வேலை பாரு, அத வச்சு படிச்சுக்கலாம்னு சொன்னா. அதான்
ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுங்க அம்மா அப்பா எதுவும் சொல்லலையா?
எனக்கு எல்லாமே என் ஃப்ரெண்டு தான். அவ என்ன சொன்னாலும் அதான் நான் கேட்பேன்.
ஓ, நட்புன்னா அவ்வளவு பிடிக்குமா?
உசுரே நட்பு தான்.
சரி, எனக்கு என்ன வேலை பார்க்கலான்னு வந்திருக்க?
நீங்க எந்த வேலை சொன்னாலும் நான் செய்வேன்.
ஆனா நேத்தே இன்றி முடிஞ்சு போச்சே.
அத்தடி என்ன சொல்லுதியே?
அச்சச்சோ,
அத்தடி, ஏன் நேத்து இன்றி முடிஞ்சது?
நேத்து நீ எங்க போன?
நான் வந்தேன், நீங்க தான் இல்ல. ஆனா நான் வர்றதுக்கு முன்னாடி நீங்க இன்றி வச்சிருக்கீல.
அச்சச்சோ, நீ என்ன வேணாலும் செஞ்சிருவியா?
நீங்க என்ன வேலை சொன்னாலும் செய்வேன். ஆனா நீங்க தான் இன்றி முடிஞ்சிட்டுன்னு சொல்லிட்டீல.
சரி, என்னென்ன வேலை செய்வ சொல்லு பாப்போம்.
அத சொன்னேனே, நீங்க எந்த வேலை சொன்னாலும் செய்வேன்னு.
உன் முழு பேர் என்ன பேரு?
முழு பேரு அரை பேரு எல்லா பேரும் ஒண்ணுதான், ராணி தான். வேண்ட விருப்ப பிள்ளைய பத்தி காண்டாமிருகன்னு பேரை இப்பவெல்லாம் அப்படிதான். விருப்பமே இல்லாம நான் பிறந்தேன். அதான் எங்க அம்மா இந்த பேரை வச்சு விட்டுட்டாவ.
நீ எப்பவும் இப்படி பேசுவியா இல்ல எப்பமாவது இப்படி பேசுவியா? இல்ல இல்ல, நீ எப்பவும் இப்படிதான் பேசுவேன்னு தெரிஞ்சு போச்சு. வக்கீலையே சிரிக்க வச்சுட்டால. இல்ல உட்கார.
இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும்.
இல்ல உட்காரு.
இல்ல பஸ்ல உட்கார்ந்துட்டே தான் வந்தேன். இப்ப மறுபடியும் உட்கார்ந்தோம்னா எரிச்சலா இருக்கும் பாத்துக்கங்க.
நான் மரியாதைக்காக தான் உட்கார மாட்டேன்னு சொல்லுவேன் நினைச்சேன். மனசுல எந்த கள்ளங்கபடமும் இல்ல.
அப்ப எனக்கு வேலை இல்லையோ?
அப்படித்தான் சொல்லணும்னு நினைச்சேன்.
சரி.
ஆனா எனக்கு ஒண்ணு பிடிச்சிட்டே.
ஆத்தாடி, அப்படியா?
ஆமா, எனக்கு ஒண்ணு பிடிச்சு போச்சே.
நீங்க சும்மா நக்கலுக்கு சொன்னீங்களோ?
இல்லையே, சீரியஸா தானே சொன்னேன். அவனுக்கு எந்த ஊரு?
வேண்டாம், நிறைய இடத்துல இப்படி சொல்லி மாட்டிக்கிட்டேன். எங்க சொல்லலாம்? யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
நீ பொழைச்சுக்கிடுவ. நீ பேச வச்சே கண்டுபிடிச்சிட்டேன். ம், ஆமா, தாசுக்கும் அங்கதானே சொன்ன.
எனக்கு வேலை தருவீங்களா இல்லையா?
நீ ஏன் கூட இரு. சிரிக்காத, என்ன ஒரே செகண்ட்ல சிரிக்க வச்சுட்டாலே. முத அந்த மொழியை மாத்துறதே.
நீங்க வேலை தர மாட்டேன்னு நினைச்சு நான் பயந்துட்டே தெரியுமா?
அப்படியா?
ஆமா, ரொம்ப பயந்துட்டேன்.
எதுக்கு?
இன்னைக்கு நான் வேலை வாங்காம போனா அந்த செவப்புல இல்ல செவப்புல என்ன ஒண்டிலன்னு ஆக்கிருவா.
எதுக்கு?
முந்தானத்து இப்படிதான் கிளம்பி வந்தேன். நல்லா சாப்பிட்டுட்டேன் பத்துக்கங்க. கண்ணு சொக்கிக்கிட்டு வந்துட்டு எனக்கு.
சரி
சரி, செத்த நேரம் கண்ணு அசந்துட்டு போவோம். ஏன்னா வெளியில போய் எங்க தூங்கிடக்கூடாது பத்தியெல்லாம். அதனால கதவை பூட்டிட்டு எங்க வாசல்லயே இருந்தேன் பத்துக்கங்க. ஓனரை கட்ட தான் நாங்க சாவியை கொடுப்போம். ஏன்னா எல்லாரும் வெளியில போறோமா, பெரிய எப்பப்ப வாரோன்னு தெரியாது. அதனால வீட்டு ஓனரை கட்ட தான் நாங்க சாவியை கொடுப்போம் பத்துக்கங்க.
சப்பா, சரி.
ஐயோ, நீங்க சலிச்சுக்கிட்டீங்களோ? அத்தி சொல்லி வேற விட்டாலும் ரொம்ப பேசக்கூடாதுன்னு நான் இதுக்கு மேல சொல்லல பத்துக்கங்க.
மிச்சத்தை சொல்லுது.
இல்ல, என் ஃப்ரெண்டு சொல்லிதான் விட்டுருக்காள்வே, நீ ரொம்ப பேசிய காரியத்தை கெடுத்துருவ நீ. இல்ல, நான் இதோட முடிச்சுக்கிடுதே.
அதெல்லாம் பரவாயில்ல, நீ சொல்லு, நான் கேட்க.
நீங்க நல்லவிய பத்துக்கங்க.
அப்படியா?
ஆமா, ரொம்ப நல்லவிய பத்துக்கங்க. அப்புறம் சொல்லுது கேளுங்களேன். நான் வீட்டை பூட்டிட்டு வெளியில உட்கார்ந்து சாவி வச்சுக்கிட்டே இருந்தேன் வீட்டு ஓனரை கட்ட கொடுக்கறதுக்காக. என்னம்மா கண்ணு சொக்கிட்டு வந்துட்டு தெரியுமா?
அதனால கண்ணை சந்து தூங்கிட்ட.
தூங்கல, அந்த உண்ட மயக்கம்னு சொல்லுவா பத்தியலா, அது மயக்கத்துல போயிருக்கேன் பத்துக்கங்கப்பா. அதை பத்தி அப்படி மயங்கி கடந்திருக்கேன் பத்துக்கங்க.
வயிற்று முட்டை சாப்பிட்டுட்டு சாப்பிட்டதுல அசந்து தூங்கிட்டு அதையெல்லாம் நான் சுக்க சொல்லிக்கிட்டு இருக்கா. நீ சொல்லு, நான் கேட்க. அச்சச்சோ,
நல்ல வேலை பத்துக்கங்க. நம்ம வீட்டு ஓனர் அக்கா தான் தட்டி எழுப்புனாவ.
அது எழுப்பலனா
அங்கேதான் மயக்கத்துல கடந்திருப்ப. நல்ல நேரம் வீட்டு ஓனர் அக்கா தட்டி எழுப்புனாவ. எழுப்பி விட்டுட்டாவ. ஐயோ, இன்டர்வியூக்கு போகணுமே.
ஆமா, இன்றி இருந்தது பாத்தியா?
ஆமா, எனக்கு அப்பதான் ஓர்மையே வருது பத்துக்கங்க. அச்சச்சோ, இன்றைக்கு போகணுமே, இப்படி ஆயி போச்சேன்னு ஓர்மை வந்து எந்திரிச்சேன் பாத்துக்கங்க. மணிய பார்த்தா கரெக்டா பன்னிரெண்டரை. ஆமா, அப்புறம் என்ன, அச்சச்சோன்னு அவசர அவசரமா வீட்டு ஓனரை கட்ட அந்த சாவிய வாங்கி வீட்டை திறந்தேன் பாத்துக்கங்க.
ஏன்?
அதான் மணி பன்னிரெண்டு ஆயிட்ட. மதியம் சாப்பிட்டுட்டு போனாதானே இன்டர்வியூ அட்டன் பண்ண முடியும். வெளியில எல்லாம் வாங்க முடியாது. அங்க என்ன துட்டு சொல்லுதாவ, வெளியில எல்லாம் வாங்கினா கட்டுப்படி ஆகுமா?
அதனால
பன்னிரெண்டு ஆயிட்டு எப்படி வெளியில போக முடியாது? இப்ப சாப்பிடணும், சாப்பிடட்டையும் அதான் வீட்டுல மறுபடியும் சாப்பிடறதுக்கு உட்கார்ந்துட்டேன். ஏன் தமிழ் இல்ல, அவ நல்ல சமைப்பா பத்துக்கங்க. அவளை மாதிரி யாராலையும் சோறு பொங்க முடியாது. முந்தானத்து என்ன குழம்பு வச்சிருந்தா? ஆஹ், வெண்டைங்க புளி குழம்பு வச்சிருந்தா பத்துக்கங்க. வெண்டைங்க புளி குழம்பு வச்சு அப்பளத்தை சுட்டு வச்சிருந்தா பத்துக்கங்க. எப்ப என்ன ருசிங்க.
அப்படியே இந்த சுட்ட அப்பளத்தையும் வெண்டைக்காய் புளி குழம்பையும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன்.
இது வரைக்கும் எனக்கு பசி இல்ல, பசி உண்டாக்கிட்டா. அதுக்கும் தனி சாமர்த்தியம் வேணுமோ? இவ கிட்ட இருந்து நிறைய கத்துக்கலாம் உங்களுக்கு. சரி,
அப்படியே ஒரு சொம்புல தண்ணியை ஊத்தி வச்சுக்கிட்டு சோத்தை போட்டு சுட்ட அப்பளத்தை எடுத்து வச்சேன். அது நிறைய சுட்டு வச்சிருந்தா பாத்துக்கங்க.
சரி,
அப்படியே புளிக்குழம்ப ஊத்தி அப்படியே சுட்ட அப்பளத்தை வச்சு சாப்பிட்டேன். என்ன டேஸ்டிங்கிய, வேற கூட்டே வேண்டாம், அதுல கிடக்க வெண்டைங்காவே போதும், அவ்வளோ டேஸ்டா இருக்கும் பாத்துக்கோங்க.
சரி,
சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே தூங்குனேன் பாத்துக்கோங்க.
இன்றிவு
அதான் சொல்லத கேளுங்களேன். நான் சரி கொஞ்ச நேரம் தூங்குதோன்னு நினைச்சு தூங்குனேன். பார்த்தா சாயங்காலம் ஆகி போச்சுது. எங்க செவ்வா என்ன யாச்சி, நீ உருப்படவே மாட்டே, நீ இன்டர்வியூக்கே போக மாட்டேன்னு. அதனாலதான் நேத்து சீக்கிரம் வந்தேன் பாத்துக்கோங்க.
ஓ, அதான் நேத்து சீக்கிரம் வந்திருக்க.
அடிச்சு பண்ணி காலையில வந்துட்டேன்.
அப்பயே இன்டர்வியூக்கு வரல.
இங்க வந்து பார்த்தேன், என்ன விட பெரிய பெரிய அக்கா மாரா நின்னாவ.
சரி,
ரொம்ப நேரம் ஆயிட்டு. சரி இப்போ இன்றி வைக்க மாட்டாங்களுக்கு ஒரு காப்பி மட்டும் குடிச்சு வரலான்னு போனேன். வந்து பார்த்தா ஒரு அக்காவையும் காணோம்.
ஏன்
இங்க ஒரு இடத்துல ஒரு ரூபான்னு சொன்னாவ ஒரு காப்பி. சரி அங்க தள்ளி போனா ஐம்பது பைசா தான் சொன்னாவ. சரி ஐம்பது பைசா லாபம் கிடைக்கும் பத்தியெல்லாம், அதனால அங்க தள்ளி போய் குடிக்க போனேன். குடிச்சிட்டு வர்றதுக்குள்ள எல்லாரும் போயிட்டாவ, இன்றி முடிஞ்சிட்டான்.
ஐம்பது காசுக்காக இன்டர்வியூ விட்டுட்ட?
ஆமா, அதான் இன்னைக்கு எங்க தமிழ் சொல்லியே விட்டுட்டான், ஐம்பது பைசா போனாலும் பரவாயில்ல அங்கே காப்பி குடி அப்படின்னு சொல்லி விட்டா. நான் அதான் இன்னைக்கு காப்பி கூட வேண்டாம், நம்ம இன்னைக்கு இன்டர்வியூக்கு போயிடணும்னு நினைச்சு வந்தேன். இன்னைக்கு வந்து பார்த்தா ஒருத்தரையும் காணல. அதான் நேரா நானே உள்ள வந்துட்டேன்.
அம்மா, சரி, நான் உனக்கு வேலை கொடுக்கேன் சரியா?
நிஜமாவா சொல்லுவியா?
ஆமா, நிஜமா தான் சொல்றேன். இங்கே என் கூட இரு.
இங்க இருன்னா
எனக்கு ஃபைலை தூக்கிட்டு வர, அதான் காப்பி சொன்னியே, அதெல்லாம் எனக்கு வாங்கி கொண்டு கொடு.
உங்களுக்கு அசிஸ்டண்டா தானே?
ம் ஆமா.
அப்ப நீங்க நேத்து இன்டர்ல ஆள் எடுக்கலையோ?
என்னமோ தெரில, நேற்று நான் ஆளே எடுக்கல. உன்ன மாதிரி ஒருத்திய பார்க்கறதுக்காக தான் என்னமோ தெரில. இந்த பொண்ணை பார்த்தா இதை இன்னும் புரியாத பாசம் வருதே. சரி, இனி என் கூட இருக்கணும்.
ம் சரி.
அதே மாதிரி இந்த வீட்டில் நீ என்ன வேணாலும் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ம், சாப்பாட்டுல எந்த குறை வச்சிடாத.
நான் உங்களை வந்து கரெக்டா சொன்னேன் பத்தியலா?
என்ன?
நீங்க ரொம்ப நல்லவியன்னு.
அப்புறம் நீ ஏதோ படிக்கணும்னு சொன்னி, என்ன படிக்க போற?
என்ன படிக்கனே எனக்கே தெரியல.
சரி, அதை நான் பாத்துக்கிறேன். ஓகே. இவன் பேச்சு திறமைக்கு பெரிய வக்கீல தான் ஆக்கணும். உன்னை நான் உருவாக்குறேன். உன்ன மாதிரி ஒருத்தியை தான் நான் தேடிக்கிட்டு இருந்தேன். இந்த தொழில உண்மை இருக்கணும். அது உன்கிட்ட நூறு சதவீதம் இருக்கு. அதே நேரத்தில் நேர்மையும் இருக்குது. இது போதும்.
நாடும் நிழலாக வருவேனே, உடலோடு உயிராக நாம் சேர்ந்தது யாருக்கும் தெரியாது. வாயுதன் நிலவே வெண்ணிலவே, என் வாழ்வே நீதான் நிலவே வெண்ணிலவே.
அவங்க ஞாபகம் ரொம்ப வருது. அவங்கள பார்க்காம இருக்க முடியலையே. சத்தியமா நான் இல்லாம பைத்தியம் பிடிச்ச மாதிரி தான் இருப்பாங்க. என்னால மறக்க முடியலையே. எவ்வளவுதான் வெளியில சிரிச்சு பேசினாலும் என்னால இதுல இருந்து மீண்டு வர முடியலையே. உங்க கூட அந்த நாட்கள் என்னால மறக்க முடியல. நம்ம லவ் பண்ணல, வாழ்ந்தோம், ஒன்னா வாழ்ந்தோம். அந்த நாட்கள் திரும்ப கிடைக்காதுல்ல. ஒண்ணுக்குள்ள ஒன்னா ஒன்னா கலந்து, நீங்க வேற நான் வேற இல்ல, ஒன்னா வாழ்ந்தோமே. வலிக்கு மனசெல்லாம் வலிக்கு. இன்னத்துக்கு உங்க அம்மா அப்பா உங்களுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்கல்ல, நீங்க அந்த பொண்ணு கூட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருப்பீங்கல்ல. அதெல்லாம் பக்கத்துல இருந்து நான் பார்க்க கூடாதுன்னா எப்படி கண்ணு கெட்டாத தூரமா வந்துட்டேனோ என்னமோ. உங்க அம்மா அப்பா என்ன பேச்சு பேசினாங்க தெரியுமா? சத்தியமா இதை உங்க முகத்துல நான் முழிக்க மாட்டேன். எங்க இருந்தாலும் நீங்க நல்லா இருக்கணும்.
என்ன பைத்தியக்காரனாக்கி விட்டுட்டு போயிட்டலடி. இந்த கர்மாந்தத்தெல்லாம் கையில கூட தூக்க மாட்டேன். இப்ப நிரந்தர குடிகாரனா மாத்திட்டல்லடி. பைத்தியம் முடிக்கிறி. நீ என்ன எப்படி வாழ்ந்தாலும் நமக்கு மட்டும் தானே தெரியும். எங்கடி இருக்க? என்னால முடியலடி, வந்துடுடி. நீ இல்லாம நான் வாழ்ந்துட மாட்டேன்னு உனக்கு தெரியாது. ஏன்டி இப்படி போனுன? எங்கடி இருக்க? வந்துடுடி. நீ இல்லாம என்னால வாழ முடியலடி.
உன்னோடு நாடும் நிழலாக வருவேனே, உடலோடு உயிராக நாம் சேர்ந்தது யாருக்கும் தெரியாது.
உன்னை மறக்கிறதுக்காக நான் என்னெல்லாமோ எடுத்து பார்க்க, ஆனாலும் உன்னை மறக்க முடியலடி. எப்படிலாம் வாழ்ந்தா, யாருக்கும் தெரியாம வாழணும்னு வாழ்ந்து கடைசியில யாருக்கும் தெரியாமலே போயிட்டேன். நல்ல மனைவியா நான் உனக்கு ஒரு நல்ல கணவனா, ஊருக்கு தெரியாம வாழ நினைச்சேன். கடைசியில இப்படி மொத்தமா போயிடுச்சே. எவனுக்கு அது பொண்டாட்டி எழுந்து இருக்க முடியுமாடி? எனக்கு இந்த வயசுல தண்டனையை கொடுத்துட்டு போயிட்டேடி. அதனால நம்பிக்கை இருக்குடி, உன்னை வாழ்க்கையில ஒரு வாட்டியாவது பாப்பேங்கிற நம்பிக்கை இருக்கு.
என்ன ஒரு பஸ் எழுதியும் காணோம். இன்னைக்கு நான் இன்றைக்கு போன மாதிரி தான்.
பஸ் வந்துட்டான்னு தெரியலையே. பஸ் வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும் போலுக்கு. ஆ தம்பி வாங்க அண்ணாச்சி வாங்க. ஊருக்கு எப்ப போறடே? பொங்கல் லீவுக்கு போலான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். ஊருக்கு போமா சொல்லு, எங்க வீட்டுக்கு கொஞ்சம் சாமான் வாங்கி தரேன், கொண்டு போயிருவியா? சரிங்க மாமா, நான் கொண்டு போறேன். இல்ல அங்க கொஞ்சம் பாரு, அது தவசி மோதானே.
ஆமா, இது சதிசாலாச்சே. இந்த புள்ளைய கூட்டிட்டு ஒரு நாள் கொட்டாய்க்கு வந்திருந்தானே. இவன் தானே இந்த புள்ளைய கொட்டாய்க்கு கூட்டு வந்தான், சினிமா கொட்டாய்க்கு. அங்க வச்சு இந்த பிள்ளைய நான் பார்த்தேனே. சதீஷ் தானே கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னான். அவனுக்கு ஒரு போனை போட்டு பார்ப்போம். மாமோய், இதுல நில்லுங்க, நான் ஒரு போனை போட்டுட்டு வரேன்.
எங்க போய் போன் போட போற?
எஸ்டிடி பூத்து இருக்குது, நான் போய் ஒரு போனை போட்டுட்டு ஓடி வரேன். ஆ, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு போனை போட்டு ஓடியாரேன்.
சரி, சீக்கிரம் போட்டுட்டு ஓடியா. ஏமா தாயி, நான் யாரு உனக்கு தெரியுதா?
அத்தி, நம்ம ஊர் கரையில இருப்பவளோ? நம்ம ஊர் கரமா தெரியலையே. அ- அத்தி.
நீ தவசி போதானே?
வா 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 வா.
என்ன தாய் சொல்லுத?
வா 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 வா.